வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா ஆசி பெற்ற மரியாதைக்குரிய தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், கழகத்துடைய பொதுச் செயலாளர், இன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மெகா கூட்டணியை அமைத்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி கண்டிப்பாக தமிழகத்தில் வரும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் இன்றைய தினம் இன்றைய தினம் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆட்சி நான் என்னென்ன செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன் என்று அந்த திராவிட மாடல் ஆட்சி ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கு மக்களை ஏமாற்றி இன்றைக்கு ஓட்டுகளை வாங்கி ஒன்றுமே செய்யாமல் இன்றைக்கு நடை நட ஒரு நாடக ஆட்சி, ஒரு பித்தலாட்டு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கேயும் இன்னைக்கு வரி, எல்லா வரியும் கூட்டிட்டாங்க. எல்லா வரி, தண்ணி தீர்வு கூட, வீட்டு தீர்வு கூட, பால் விலை கூட, நம்ம அவ்வளவும் த எல்லாம் கூட தான், பத்திரப்பதிவு கூட. ஆனால் இதெல்லாம் பண்ண மட்டுமின்றி அரசு கடன் பல கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கு இது வரைக்கும் கடந்த ஆட்சி வரைக்கும் இருந்த கடனை விட அதிக கடனை வாங்கியிருக்காங்க. ஆனால் மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை. மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நலத்திட்டங்கள் ஒன்றுமே செய்யலை. இன்றைக்கி புரட்சி அம்மா அவர்கள் ஆசையோடு அம்மா அவர்கள் பல திட்டங்கள் செஞ்சாங்க மக்களுக்கு. அதில் எடப்பாடியார் அவர்களும் அதே நான்கு ஆண்டுகால ஆட்சியிலே அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தையும் மக்களுக்கு செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு வரை இவர்கள் மக்களுக்கு எந்த விதமான நலத்திட்டங்களும் மக்களுக்கு எந்த விதமான தேவைகளையும் செய்து கொடுக்கவில்லை. ஆனால் வரி விதிக்கிற ஒரு அரசாகத்தான் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு அமைச்சர் என்னதான் யார் என்ன பேசுவான்னு தெரியல. பேசுகிற பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் லூசு மாதிரி பேசுகிறாங்க. இந்த உங்களுக்கு தெரியும், இப்போ கூட ஒரு அமைச்சர், அவர் படித்தவர், அவர் படித்தவரா பொன்முடின்னு, அவர் பேசுகிற பேச்சை பார்த்தீங்களா? ஒரு சாமியை பற்றி ஒரு இழிவான ஒரு இது, சைனவ வைணவ மதத்தை பற்றி ஒரு எவ்வளவு மோசமாக அகோரத்தனமாக காட்டுமிராண்டித்தனமான முறையில் அவர் அறிக்கை விட்டு அந்த பேசியிருக்காரு. அது எவ்வளோ மோசமான பேச்சு, யாராலையும் ஏற்றுக்கிட முடியுமா? அது இன்னைக்கு பல மக்களுக்கு அவர் என்ன பேசுகிறாங்க அதனுடைய அர்த்தம் புரியலை. இன்னைக்கு புரிஞ்சுன்னா இன்னைக்கு தமிழகமே தீப்பத்தி எரியும். தமிழகத்தில் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு போர பயங்கர போராட்டம் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான பேச்சு பேசியிருக்காரு. இன்னைக்கு அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு இப்போ வந்து. ஆனால் அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க? இவ்வளோ அதான் பேசுனதுக்கு சாதாரணமாக கட்சி உடைய பதவியை மட்டும் நீக்கியிருக்கீங்க.
Navalar Muthu O M.
அது நீக்க நீ நீ நீக்குவீங்க, அப்புறம் ரெண்டாவது சேர்ப்பீங்க. ஏங்க அவர் அமைச்சராக இருக்கார்லாங்க, இந்த பேச்சு தவறாக பேசியிருக்காருல. அன்னைக்கு இவர் வந்து என்னைக்கு அந்த பதவி ஏற்கும் பொழுது எல்லா இது காப்புறுதி திட்டம் அந்த அதாவது இவங்க எப்படி அமைச்சர் நடக்கணும்னு வாக்குறுதி கொடுத்து தான் அமைச்சர் ஆகிறாங்க, உறுதிமொழி கொடுத்து. இன்னைக்கு அந்த இறையாண்மையே மீறிலாம் அவர் பேசியிருக்காரு. அப்போ அவர் அமைச்சர்லேருந்து எடுக்க வேண்டாமா? எடுக்கலை. இது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல இடத்துல மாநகராட்சிகளெல்லாம் பயங்கரமான ஊழல் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி த தூத்துக்குடி மாநகராட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ எல்லாரும் டெண்டர் விட்டு தான் வேலை வைப்பாங்க. ஆனால் அங்கே வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டெண்டர் வைக்காங்க. அது என்னன்னே புரியலை. இதுக்கு முன்னால் நான் எண்பத்தி ஆறில் நான் கவுன்சிலராக இருந்தேன். அண்ணன் பெரியசாமி அவர்கள் அவர் வந்து நம்ம மேயர் துணை நம்ம சேர்மனாக இருந்தாங்க. அப்போ மாநகராட்சி ஆகல, நகராட்சி சேர்மனாக இருந்தாங்க. இப்படிலாம் ஒரு நாள் நடக்கலை. யாராவது முதலமைச்சர் வந்தால், ஏதாவது அதாவது முக்கியமான அமைச்சர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்காட்டி முன்னக்கூட்டி முன் முன்னேற்பு செய்து அதை செய்வாங்க, அந்த வேலையை கொடுப்பாங்க, வேலையை பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா டெண்டர் விடாமலே வேலை செய்கிறாங்க. வேலை முடிஞ்சிடுது, முடிஞ்ச பிறகு டெண்டர் வைக்காங்க. யாராவது ஒருத்தர் டெண்டர் போட்டாங்கன்னா உடனே அந்த டெண்டரை உடனே அந்த இதை கேன்சல் பண்ணுறாங்க. இது என்ன, இது ஒன்றும் புரியலை. ஏன் இப்படி செய்கிறாங்க? அப்படி இப்படி அவசரமாக செய்ய வேண்டிய அவசியமும் இல்லையே. அந்த ரோட்டில் முதலமைச்சர் வர போகிறாங்களா? இல்லை, தவறாக செய்கிறாங்க. இந்த தவறை திருத்தணும், அவங்க முதல்ல திருத்தணும். ஆனால் இவங்க என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இருபத்தாறில் நாங்கள் தான் வெற்றி கூட்டணி, நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், அந்த மாற்று கருத்து கிடையாது. அதிலே பாருங்க, அந்த கூட்டணி வச்சதுக்கு இவங்க வர்ற வரத்து லப லப லபன்னு அடிக்காங்க. எங்க பிஜேபி கூட கூட்டம் வச்சா உங்களுக்கு என்னங்க? ஏன் நீ பிஜேபி கூட கூட்டம் இருக்கலையா? நீங்கள் அமைச்சராக இருக்கலையா? இதே பிஜேபி அரசாங்கத்தில் இதே திராவிட முன்னேற்ற கழகம் அமைச்சராக இருக்கலையா? ஏன் ஒருத்தர் நம்ம நோய்வாய்ப்பட்டு கிடந்தார முரசொலி மாறன், அவருக்கு லாக்கா இல்லாத அமைச்சராக போட்டு அவங்களுக்கு அமைச்சர் கூடிய ஊதியம் கொடுத்துட்டு இருக்கலையா? அந்தஸ்தை பெற்றுக்கொண்டு இருக்கலையா? நீங்கள் வந்து பேசுறீங்க. ஏன் பிஜேபி கூட கூட்டு வச்சா உங்களுக்கே லபலபம் நடிக்கு? ஆ, கேட்க, அது எங்கள் வெற்றி கூட்டணி நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் பிஜேபி கூட அன்னைக்கு சொன்னோம், எங்களுக்கு அன்னைக்கு இதில் வந்து பிஜேபி கூட எங்களுக்கு கூட்டணி கிடையாதுன்னு சொன்னோம். தேர்தல் முடிஞ்சிட்டு அதில் சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ தேர்தல் வரப்போது அதுக்கு கூட்டணி வெற்றி கூட்டணி அமைச்சிருக்கோம். இதில் என்ன தப்பு? நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, இதே காங்கிரஸ் கூட நீங்கள் கூட்டணியாக இருக்கீங்க, கம்யூனிஸ்ட் கூட கூட்டணியாக இருக்கீங்க. நான் கேட்குறேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கேட்க, நீங்கள் உங்க கூட கூட்டணியாக இருக்கீங்களா? இன்னைக்கு முல்லை பெரியாறு அணையில் பிரச்சனை. ஏன் உங்களுக்கு காங்கிரஸ் கூட்டணி, உங்களுக்கு அங்கே அவர் பினராயி விஜயன் வந்து யார் அவர் இருக்கார்லா, ஏன் அவர்கிட்ட சொல்லி உங்கள் நீ கூட்டணி தானே, அந்த முல்லை பெரியாறு பிரச்சனையை முடிச்சு வைக்கக்கூடாதா? நான் அடுத்த காவேரி நீர் பிரச்சனை, அங்கே கர்நாடகா அரசு உங்கள் கூட தானே கூட்டணி, ஏன் அவங்ககிட்ட போட்டு பேசக்கூடாதா? இதெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க, உடனே ஒரு மொழி பிரச்சனையை கொண்டு வந்துடுவீங்க. நான் கேட்கிறேன், திமுக காரங்க எத்தனையோ காலேஜ் நடத்துகிறாங்க, கல்வி ஸ்தாபனம் எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் நடத்துகிறாங்க, உண்டா இல்லையா? அத்தனை பள்ளிக்கூடத்தையும் நீங்கள் ஹிந்தி இருக்கா இல்லையா? யாரா இல்லைன்னு மறுக்க முடியுமா? நான் கேட்க, யாரா இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஏன் உங்கள் பள்ளிகளில் மட்டும் நீங்கள் ஹிந்தி வச்சு ஹிந்தி பாடம் நடத்துவீங்க, ஆனால் வெளியே வரும்போது தமிழ் வாழ்க ஹிந்தி ஒழிங்க? என்ன ஏன் இந்த நாடகத்தை ஓயாமல் நிறைவேற்றிக்கிட்டு தான் இருக்கீங்க? கச்சத்தீவை கொடுத்தீங்க, அதை இப்போ மறுக்கீங்க. கச்சத்தீவு கொடுத்த யாரு? நீங்கள் யாரோ கொடுத்தீங்க, மறுக்க முடியுமா? இதே காங்கிரஸ் எல்லாம் ஆட்சி இருந்துச்சா அப்போ நீங்கள் தானே கூட்டணி கொடுத்துட்டு இப்போ இப்படி சொன்னீங்க. பூரா வெளி வேஷம், மக்களுக்கு உதவி பண்ணுற மக்களுக்கு உதவி பண்ண சொன்ன நடிப்பு. நீ கொடுத்த திட்டம் ஒன்றுமே நிறைவேற்றலையே. இந்த நீட்டு தேர்வு சொன்னீங்க. நான் கேட்க, நீட்டு தேர்வு வந்து அதை இதே உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோம் நாங்கள் வந்தா, எங்கள் தகப்பன ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றால் முதல் கையெழுத்தே நீட்டு தேர்வு ரத்து தான் பண்ணுவார், ஏன்னா அதுக்குரிய ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் நீட்டு தேர்வை ரத்து பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு போராட்டம் பண்ணுறீங்க. ஏன் இதைத்தான் அம்மா அன்னைக்கே கேஸ் போட்டோமே நாங்கள். கேஸ் நீட்டு தேர்வு வேண்டாம் தான் கேஸ் போட்டுருக்கோமே அம்மா இருக்கும் பொழுது. நீங்கள் புதுசாக இப்போ வந்து சொல்றீங்க கேஸுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்றீங்க. என்ன அடிப்படையில் பேசுறீங்க? இந்த அம்மா சொல்லிச்சு மது விலக்கு என்ன, தமிழ்நாட்டில் பூரா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் ஆண்கள்லாம் இறந்து போகிறாங்க மது குடிச்சு, எல்லா விதவைகள் பெருத்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதனால் எங்கள் அண்ணன் வந்தாருன்னா முத கையெழுத்தே மது விலக்கு தான் கொண்டு வருவான்னு சொன்னீங்க. அக்கா கனிமொழி அக்கா சொன்னீங்களா இல்லையாக்கா? சொன்னீங்களா? இன்னைக்கு எத்தனை கள்ளச்சாராயத்தில் எத்தனை பேர் செத்தாங்க?
இப்போ ஆ நடந்துதான் செஞ்சுது, இவ்வளவும் நடந்துச்சு. நீங்கள் கள்ளச்சா சாராயத்தையும் கள்ளச்சாராயத்தையும் ஒழிக்கலை, இப்போ மதுவிலக்கும் ஒழிக்கலை. இந்த இப்போ எங்களுடைய மீனவ மக்கள், அது மட்டும் இல்லை, எங்களுடைய இறை இறைமைந்தர் இயேசு கிறிஸ்துவனுடைய புனித வெள்ளி அன்று அன்றைக்கு மதுக்கடை மூடணும்னு சொல்லி நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு மரியாதைக்கு மேதகு பிஷப் அவர்கள் தலைமையில் உண்ணா நோன்பு இருந்தாங்க. இதே சேவியர்ஸ் வளாகத்தில், பள்ளிக்கூட வளாகத்தில் எத்தனை பேராயர் இருந்தாங்க, எத்தனை குருமார்கள் இருந்தாங்க, எத்தனை குரு ஸ்திரீ இருந்தாங்க, எத்தனை பொதுமக்கள் இருந்தாங்க, எத்தனை சங்கங்கள் இருந்துச்சு. நீங்கள் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை அன்று அந்த கடையடைப்பு பண்ணியிருக்க கூடாதா? எல்லாரும் வந்து சொல்ல முடியல, ஏன் அந்த ஒரு நாள் அடைச்சா தான் என்ன? அதே எங்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரான எடப்பாடியார் அவர்கிட்ட நாங்கள் சொன்னோம். எங்கிட்ட சொ எங்கிட்ட இவங்க லெட்டர் கொடுத்தாங்க, நான் கொண்டு கொடுத்து சொன்னேன், உடனே அறிக்கை கொடுத்தாங்க. இதே எங்கள் எடப்பாடி ஆட்சி இருந்தால் கண்டிப்பாக பெரிய வெள்ளிக்கிழமை லீவ் விட்டுருப்பாங்க. ஆனால் நீங்கள் லீவ் அது விடலை, செய்யலை. ஆக மக்களுக்கு விரோதமான ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்களுடைய ஆதரவோடு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருவார் வருவார் என்பதை இந்த நேரத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.